இசையமைப்பாளர் இளையராஜாவின் நான்காயிரத்தி ஐநூறு பாடல்களை பயன்படுத்த எக்கோ மற்றும் அக்கி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஒப்பந்தம் முடிந்த பிறகும் காப்புரிமை பெறாமல் தனது பாடல்களை பயன்படுத்துவதாக கூறி இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதில் எக்கோ என்ற இசை நிறுவனம் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. வழக்கு விசாரணையின் போது இளையராஜா தான் அனைவருக்கும் மேலானவன் என கருத்து தெரிவித்திருந்ததாகவும் பாடல்களில் தனது உரிமைதான் மேலானது என பின்னர் கூறியதாகவும் கூறப்பட்டது. தொடர்ந்து நீதிமன்றம் வரிகள், பாடகர் என அனைத்தும் சேர்ந்துதான் பாடல் உருவாகிறது. வரிகள் இல்லை என்றால் பாடல் இல்லை. அப்படி இருக்கும்போது பாடலுக்கு பாடல் ஆசிரியரும் உரிமை கோரினால் என்ன ஆகும் என கேள்வி எழுப்பியிருந்தனர். இந்நிலையில் கவிஞர் பாடலாசிரியர் வைரமுத்து இளையராஜாவை மறைமுகமாக விமர்சனம் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. படிக்காத பக்கங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசினார் கவி பேரரசு வைரமுத்து. அவர் பேசியதை கேட்டவர்களோ இசை ஞானி இளையராஜாவை தான் தாக்கி பேசியிருக்கிறார் என்றார்கள். அந்த நிகழ்ச்சியில் வைரமுத்து பேசுகையில் ஒரு பாடலின் இசை பெரிதா மொழி பெரிதா என்று ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி எவ்வளவு பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ இசை எவ்வளவு பெரிது. இரண்டும் கூடினால் தான் அதற்கு பாட்டு என்று பெயர். ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும் சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழ்கின்ற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி என்றார். இந்நிலையில் வைரமுத்து பேசியது குறித்து இளையராஜாவின் சகோதரரும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் பதிலடி கொடுத்துள்ளார். எங்களால் வளர்ந்தவர், எங்களால் தூக்கிவிடப்பட்டவர், எங்களால் லிப்ட்ல ஏறி மேலே வந்து பாட்டு எழுதினவர், பொன் மாலை பொழுதுன்னு எழுதினவர், அவர் அந்த இடத்தையே காலில் மிதிச்சு உட்கார்ந்த சேரையே தூக்கி போட்டு மிதிப்பது போன்று பேட்டி கொடுத்திருக்கிறார். பாரதி ராஜா பொய் சொல்லவில்லை என்றால் இளையராஜா ஏத்திருக்க மாட்டாரே என்பதையெல்லாம் நினைச்சு பார்த்திருந்தால் இந்த மாதிரி பேட்டியை அவர் கொடுத்திருக்க மாட்டார். அவரின் பாடல்களுக்கு அதிகமான பாப்புலாரிட்டி வந்த உடனே கர்வம் தலைக்கேறிடுச்சு. இளையராஜாவுக்கு தொடர்ந்து எழுதியிருந்தால் இந்த கர்வம் வந்திருக்காது. ஏனென்றால் அவங்க ஃப்ரெண்ட்ஸா பேசியிருப்பாங்க, அதை நாங்க ரசிச்சிருப்போம். அப்படி இருந்த நட்பை இப்படி கொச்சப்படுத்துவார்னு தெரியல. இசைக்கு பாட்டா பாட்டுக்கு இசையான்னு சொல்லியிருக்கிறார். பாடல்களை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளலாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. வைரமுத்து அவர்களை இனிமேல் இளையராஜாவை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறையோ நீங்கள் சொல்லுவதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியது இருக்கும். அது என்னவென்று சொல்ல முடியாது. ஆக உங்கள் பேச்சை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். வாயை பொத்திக்கிட்டு இளையராஜாவை பற்றி பேசாமல் உங்க வேலையை பார்த்து கொண்டு சம்பாதிச்சு நல்லா இருங்க என தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், என்னை பொறுத்தவரை இசை என்பது பூ மாதிரி. தன்னை தானே புகழ்ந்து பேசக்கூடிய கவிஞர் வைரமுத்து தான். எந்தெந்த நேரத்துல எங்கெங்க போய் ஜால்ரா அடிக்கணுமோ அங்கெல்லாம் அடித்து நல்ல வசதியாக இருக்கிறார் வைரமுத்து. அவருடைய மகன்கள் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள். இனிமேல் இளையராஜாவை பற்றி குற்றம் குறைகளை சொல்லிக்கொண்டு மரியாதை இல்லாமல் பேசினால் அதற்கான விளைவுகளை வேற மாதிரி சந்திக்க நேரிடும். இளையராஜாவை பற்றி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அவர் எப்படி அவர் வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறாரோ அப்படி நீங்களும் கூட்டம் போடுங்கள். உங்கள் புத்தகத்தை வாங்கினால்தான் விழாவுக்கு வருவேன் என்று சொல்லுங்கள். என்னமோ செய்து கொள்ளுங்கள். உங்களை வாழ வைத்தவர்கள் பாரதி ராஜாவும் இளையராஜாவும் தான். இளையராஜாவின் படத்தை வைத்து நீ தினமும் கும்பிட வேண்டும் என கூறியுள்ளார். கடைசியாக அந்த வீடியோவில் இதற்கு வைரமுத்து எனக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் இனி அவர் எந்த கருத்தும் இளையராஜாவுக்கு எதிராக பேசக்கூடாது, அவருக்கு தம்பி நான் இருக்கிறேன் என்று கங்கை அமரன் பேசியிருக்கும் நிலையில் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. வைரமுத்து இளையராஜா இடையே பல வருடங்களாக மோதல் நீடித்து வந்தாலும் சமீப காலமாக மேடைகளில் இருவரும் வார்த்தை மோதல்களில் ஈடுபட்டு வரும் சம்பவம் கோலிவுட் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றிய விதமாக தற்போது கங்கை அமரனின் பேட்டி அமைந்திருக்கிறது.